நான்கு நாட்கள் வேலை நிறுத்தம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உதிரி பாகங்கள் விலை உயர்வு, ரோடு சாலை வரி விலை உயர்வு, திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புது வண்டி விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, இதையெல்லாம் காரணமாக முன்னிட்டு ஒரு மூன்று நாட்கள் வேலை நிறுத்தம் செய்கிறோம். மக்கள் வந்துட்டு இதுக்கு ஆதரவு கொடுக்கணும். எங்களுக்கு குறைந்தபட்ச ரேட்டாக ஒரு மணிக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே குண்டடம் பகுதியில் ஜேசிபி உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மூன்று நாள் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஏப்ரல் பதினைந்து முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஜேசிபி உரிமையாளர்கள் பங்கேற்றுள்ளனர். அவர்கள் ஜேசிபி வாகனங்களை குண்டடம் அரசு பள்ளிக்கு எதிரே உள்ள தனியார் இடத்தில் நிறுத்தி வைத்து அரசு மற்றும் பொது துறைகளுக்கு சேவைகளை நிறுத்தியுள்ளனர். பெட்ரோல், டீசல், டயர்கள், உதிரி பாகங்கள் மற்றும் இன்சூரன்ஸ் கட்டணங்களின் அதிகரிப்பால் தொழிலில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையை சரி செய்யும் வகையில் மணிக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணமாக கட்டணம் நிர்ணயிக்க வேண்டும் எனவும், விலை உயர்வுக்கு காரணமான மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். வேலை நிறுத்தத்தில் குண்டடம், தாராபுரம், மூலனூர், சூரியநல்லூர், வேங்கிபாளையம் மற்றும் கோணாபுரம் பிரிவுகளில் இருந்து ஜேசிபி உரிமையாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
வணக்கம். tiruppur மாவட்டம் ஜேசிபி உரிமையாளர்கள்லாம் நாங்கள் குண்டட வட்டார ஜேசிபி உரிமையாளர்கள்லாம் ஏப்ரல் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மூணு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாடகை உயர்வு ரொம்ப குறைவாக ஓட்டுனா கட்டுப்படியாக மாட்டேங்குது, தொழில் தொடர்ந்து ரன் பண்ண முடியாங்கிற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா ஒரு குறி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நிர்ண நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ரேட் எங்களுக்கு கிடைக்கணும். அது குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறாவது மணிக்கு கொடுத்தா தான் எங்களுக்கு கட்டுப்படியாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, டீசல் விலை உயர்வு, உதிரி பாகங்கள் விலை உயர்வு, ஜேசிபி ஆப்ரேட்டர் சம்பள உயர்வு, சாலை வரி ஏற்றம் சாலை வரி ஏற்றம், அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் கு குறைவான ரேட்டு ஓட்டினா எங்களுக்கு கட்டுப்படியாகி இந்த தொழிலில் டியூ கட்டி நிற்க முடியாது. பார்த்திங்கன்னா இந்த ஜேசிபி வச்சுருக்க எல்லாமே எல்லாம் விவசாயிகள், லேண்ட் ஓனர்ஸு. அது ம விவசாயி சரியாக விலைவாசி விற்க மாட்டேங்குன்னு மாற்று தொழில் ஜேசிபி வச்சு தொழில் பண்ணலான்னு நாங்கள் இந்த துறைக்கு வந்தால் இதுலேயும் ஏகப்பட்ட பிரச்சனை. தொடர்ந்து நாங்கள் இந்த தொழிலை ரன் பண்ண முடியாத சூழ்நிலை இருப்பதனால அனைத்து ஜேசிபி உரி உரிமையாளர்களும் ஒருங்கிணைந்து நாங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை முறையாக காவல்துறை அனுமதி பெற்று தனியார் இடத்துல ஆரம்பிச்சிருக்கோம். இதை புரிஞ்சுக்கிட்டு ஜேசிபியை பயன்படுத்தும் நபர்கள், விவசாயியாக இருந்தாலும் சரி, தொழில்துறை சார்ந்தவர்கள், ஒப்பந்ததாரர்கள் எல்லாமே புரிஞ்சுட்டு அவங்கவுங்க எப்படி தனது லாபத்தை நோக்கி பயணிக்கிறோம்லோ, தனது லாபத்தை நோக்கி ஒவ்வொருத்தரும் பயணிக்கணும் பயணிக்கிறோம்லோ அதே மாதிரி ஜேசிபி உரிமையாளர்கள் வாழ்வும் சிறக்க வேண்டும். அவங்களும் தொடர்ந்து தொழில் நிலையாக இருக்க வேணும்னு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கிறேங்க. இங்கே நாங்கள் ஒட்டுமொத்த குண்டடம் வட்டார ஜேசிபி உரிமையாளர்கள் சங்கமாக தங்கரத்தினம் பேசுகிறேனுங்க.
வணக்கம். tiruppur மாவட்டம் குண்டடம் ஒன்றியம் ஜேசிபி உரிமையாளர்கள் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு நான்கு நாட்கள் வேலை நிறுத்தம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உதிரி பாகங்கள் விலை உயர்வு, ரோடு சாலை வ- வரி விலை உயர்வு, திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புது வண்டி விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, இதையெல்லாம் காரணமாக முன்னிட்டு ஒரு மூன்று நாட்கள் வேலை நிறுத்தம் செய்கிறோம். மக்கள் வந்துட்டு இதுக்கு ஆதரவு கொடுக்கணும். எங்களுக்கு குறைந்தபட்ச ரேட்டாக ஒரு மணிக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாடி ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு ஓட்டிகிட்டு இருந்தோம். இனிமேல் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓட்டலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். பொதுமக்களும் ஜேசிபி பயன்படுத்துவோரும் இதுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுக்கணும். நம்ம வந்துட்டு குண்டடம் ஜேசிபி உரிமையாளர் சங்கத்தில் குணசேகரன்.